வதக்கின சின்ன வெங்காயத்தை நான் தாளித்து கொட்டிட்டேன். ஒரு சூப்பரான நல்ல பூண்டு வாசத்தோட ஒரு சூப்பரான சட்னி. நல்லா இட்லி, தோசை, ஆப்பம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டோட ஸ்மெல்லும் அந்த காஞ்ச மிளகாவோட நல்லா தாளிச்ச ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சட்னி செய்கிறதுக்கு நான் பூண்டு கொஞ்சம் ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பூண்டு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகா, இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா பூண்டோட கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா வாசம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்துடலாம். அப்போ தான் அதோட அந்த வாசம் அந்த மிளகாவோட சேர்ந்து அது ஒரு பொடி வாசம் நம்மளுக்கு கொடுக்கும், நல்லாயிருக்கும் அது. அந்த கொஞ்சம் எண்ணெயில் நம்ம நல்லா ஒரு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். நான் ஒரு 3 பேருக்கு அளவாக செய்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு அளவான உப்பையும் போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நான் சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் ஒரு 7 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லா தரும் உங்களுக்கு. நல்லா வதங்கிருக்கும். பாருங்க, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வாசம் வருது. இந்த நேரத்தில் நம்ம அதை சட்னியோட கலந்துடலாம்.